என்னோடய ஃபேவரட் பாம் கேண்டி பனங்கற்கண்டு. ஸோ எனக்கு சின்ன போலேருந்தே அப்பா வாங்கிட்டு வருவார். ஸோ சாப்பிட்டு பழக்கம் உண்டு அண்ட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் இதை சாக்லேட்னு நினச்சிப்பேன். ஸோ அப்படியே ஜஸ்ட் வாயில் போட்டு சப்பி ரொம்ப எனர்ஜைஸ்டாக ஃபீல் ஆகும். ஏன்னா பாம் கேண்டியோட ஸ்பெஷாலிட்டி அதுதான், உடனே இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும். அண்ட் இது வந்து டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி. ஸோ அப்பா டயபெட்டிஸ் இருக்குது, அவர் அவருக்காக யூஸ் பண்ணுவார். அண்ட் வீட்டில் நாங்கள் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவோம் பாம் கேண்டி. அண்ட் இதை நான் வந்து என்னோடய லெமன் ஜூஸ்க்காகட்டும், வேறு ஃப்ரூட் ஜூஸஸ்க்கு ஒயிட் சுகருக்கு பதிலாக இதை மிக்ஸ் பண்ணி குடிப்பேன். அண்ட் ரெகுலர் வாட்டருக்குமே பாம் கேண்டி நான் வாட்டர் பாட்டிலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அப்பப்போ குடிச்சிப்பேன். இது நல்லா டேஸ்டியாக அண்ட் ரொம்ப இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும். அண்ட் ஓவரால் ஹெல்த்துக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது, அண்ட் ஸ்கின்னுக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது.